காக்கை சிறகினிலே நந்தலாலா,
சிறகினிலே நந்தலாலா,
காக்கை சிறகினிலே நந்தலாலா, நிந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா.
நந்தலாலா உன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா.
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா, கண்ணா கண்ணா கண்ணா.
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா, கண்ணா கண்ணா.
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா, நிந்தன் பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா.
சிறகினிலே நந்தலாலா, உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா, சிறகினிலே நந்தலாலா.
கேட்கும் மொழியில் எல்லாம் நந்தலாலா, கண்ணா கண்ணா கண்ணா.
தீக்குள் விரல வைத்தாய் நந்தலாலா.
கேட்கும் மொழியில் எல்லாம் நந்தலாலா, நிந்தன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா,
தீக்குள் விரலை வைத்தாய் நந்தலாலா, கண்ணா கண்ணா கண்ணா.
தீக்குள் விரல வைத்தாய் நந்தலாலா, கண்ணா கண்ணா கண்ணா.
தீக்குள் விரலை வைத்தாய் நந்தலாலா, நித்தம் தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா, கரிகை நிறம் தோன்றுதடா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா நந்தலாலா நந்தலாலா. அடே கவலா, எங்கதான் போறான் எங்கதான் வரானே தெரிய மாட்டேங்குது.
அம்மா அம்மா வணக்கம் அம்மா, வணக்கம் அம்மா.
வணக்கம்டா. டேய், தனக்கு முன்பாக வரக்கூடிய காவலன், இன்னைக்கு என்னடா உனக்கு கால தாமதம்?
அம்மா எங்க அம்மாவுக்கு நாங்க ரெண்டு பேரும் பிறந்தோம்.
என்னடா நீங்க ரெண்டு பேரும் பிறந்தீங்க?
நான் முதல்ல பிறந்தேன். நான் பிறந்த பதிமூணாவது நாள் எங்க அப்பா செத்துட்டான்.
பாப்பா போட்டு போட்டுறியா?
எங்க அப்பா செத்து பதிமூணு வருஷம் கழிச்சு என் தங்கச்சி பிறந்தான்.
அது எப்படிடா
நான் முதல்ல பிறந்தேன் அம்மா.
நீ முதல்ல பிறந்த,
நான் பிறந்த பதிமூணாவது நாள் எங்க அப்பா செத்துட்டான்.
உங்க அப்பா இறந்துட்டாரு.
எங்க அப்பா செத்து பதிமூணு வருஷம் கழிச்சு என் தங்கச்சி பிறந்தான்.
எப்படி அது எப்படிடா?
அது எங்க அம்மா சாமர்த்தியம், அதையா நீ கேக்குற? என் தங்கச்சி பிறந்த பதிமூணாவது நாள் என் அம்மாவும் செத்துட்டா. தாய் தாய் பண்ணாத பிள்ளையாச்சுன்னு தாய் மாமா எடுத்து எங்களை வளர்த்தாரு.
வளர்த்தாரு.
சரி, நான் கால காலத்துல எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கண்ணி கழிச்சு வச்சுட்டாரு. நானும் சரி என் பொண்டாட்டி நானும் குடும்பம் நம்ம தின்னுக்கிறோம். இந்த கம்யூனிட்டி முண்டை வயசுக்கு வந்துட்டா பழகுது என்கிட்ட சொல்லல.
சொல்லல.
ஆறு மாசமா என் தங்கச்சி படத்தை அம்மா ஊரு ஊரா காட்டுவாரு.
எந்த படத்தை?
கை வார்த்தை நிக்காத. ஆறு மாசமா அம்மா என் தங்கச்சி படத்தை ஊரு ஊரா காட்டுவாரு.
டேய், எந்த படம்டா?
ஐயோ புகைப்படம்.
புகைப்படத்தையா? வேற எங்கேயும் காட்டுற மாதிரி இருக்குது.
திடீர்னு பார்த்தா நேத்து மாப்பிள்ளை வீட்டுக்காரன் பரியும் போட வந்துட்டான்.
வந்துட்டான்.
என் முகத்தை அவன் பார்க்கல, அவன் முகத்தை நான் பார்க்கல, பொண்ணு வீடு பார்க்கல, மாப்பிள்ளை வீடு பார்க்கல, நேரா பரியும் போட வந்துட்டான். ஆனா எம்மா நான் தான் இப்படி கருப்பு, என் தங்கச்சி சும்மா தக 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 தகன்னு நாவ பழம் கலரு,
நாவப்பழம் கலரா? டேய், நாவப்பழம் என்ன கலர்ல இருக்கு தெரியுமாடா? நாவப்பழம் என்ன கலர்ல இருக்கு தெரியுமா?
சும்மா தக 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 தகன்னு எலுமிச்சம்பழம் மாதிரி சூப்பர் பிக்குது.
அப்படி யாரும் தங்கச்சி சொல்லுவாங்களா நானே?
ஐயோ என் தங்கச்சி அது மாதிரி இவன் எங்க விட்டா கிடைக்குமோ கிடைக்காதான்னு நேரா பரியும் போட வந்துட்டான். எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, யாரை கூப்பிடுறது எவரை கூப்பிடுறது அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
புரியல.
சரி வந்தவன் வந்துட்டான், இவன் தலையிலே தான் இவளை கட்டி வைக்கணும், மாப்பிள்ளை கிடைக்க மாட்டானே அப்படின்னு அங்க மங்காளி விட்டு அவனு எல்லாரையும் கூட்டு பார்த்தேன்.
வைக்கணும்.
எல்லாரையும் கூட்டின்னு வந்து ஆனா என் எழுத்த வீட்டுக்காரனை மட்டும் கூப்பிடல.
ஏன்?
எழுத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டிக்கு என் பொண்டாட்டிக்கு அடிக்கடி வாசல் சண்டை, நாய் சண்டை, கோழி சண்டை, பேய் சண்டைன்னு வரும்.
ஓஹோ.
அதனால எழுத்து வீட்டுக்காரனை நான் கூப்பிடல. ஊர் ஜனத்தை பூரா கூட்டின்னு வந்து பாக்குறேன். இந்த எழுத்து வீட்டுக்காரன் தான் என் பந்தல்ல முத சேர்ல உக்காந்துக்கிறான்.
ஏன்டா?
அகையாத வீட்டுக்கு நோயாத விருந்தாலே வந்துட்டான். அவன் வந்தவனை அசிங்கப்படுத்தலாமா பத்து பேர்ல?
பண்ணக்கூடாது.
சரி வந்தவன் அவன் நான் பத்தோட பதினொன்னா என்ன உட்காந்துருந்தா போறான் அப்படின்னு பொண்ணு வீட்டுக்காரன் மாப்பிள்ளை வீட்டுக்காரன் பங்காளி பங்காளி எல்லாம் உட்காந்தாங்க.
ஆ உக்காந்தாங்க.
வரியை மாத்துனாங்க.
ஆ
மாப்பிள்ளை இருபது பவுன் நகை கேட்டான்.
ஆ
நான் நாற்பது பவுனா போடுறேன்டான்ட்டேன்.
ஏண்டா?
ஏன்னா தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைக்கு குறை வச்சுட்டேன்னு ஊர் உலகம் என் பங்காளில என்ன குறை சொல்லக்கூடாதுல்ல.
ஆமா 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 ஆமா.
அப்படியே ஒரு பீரா தான் கேட்டான்.
ஆ
ரெண்டு பீரா ஆளுக்கு ஒரு பீரா போங்கடா.
ஆளுக்கு ஒரு பீரவா?
ஒரு வண்டி தான் கேட்டான், ரெண்டு வண்டி எடுத்து தரேன் போ.
ஆ
எல்லாம் டபுள் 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 டபுள்.
ஏன் டபுள் டபுளா?
தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைக்கு குறை வச்சுட்டான்னு ஊர் உலகம் என்ன தப்பா பேசக்கூடாது.
ஓஹோ. ஆ ஆ ஆ
இவன் அவங்க அப்பா அம்மா இருந்திருந்தா அந்த பொண்ணை செண்டிப்பா கட்டி கொடுத்துருப்பாங்க.
ஆமா.
இவன் பாரு குறை வச்சுட்டான்னு என்ன குறை சொல்லக்கூடாது அப்படின்னு பறைய மாத்தி முடிச்சாங்க.
ஆ முடிச்சாங்க.
வந்தவங்களுக்கு சாப்பாடு போடணுமா இல்லையா?
ஆமா.
நான் சமையல் கட்டுவாட்டம் போயிட்டேன், சாப்பாடு தயாரா இருக்குதானே பார்த்தா வெளியில அரசு புருஷலா சத்தம் கேக்குது.
ஆ என்னடா?
இந்த பொண்ணு வேணாம் ஒண்ணு வேணாம்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரன் ஒருத்தன் ஒருத்தவங்க போய்கினே இருக்கிறான்.
ஏண்டா?
இவனுக்கு ஜாமான் செட்டுல குறை வச்சனா, நகை நட்டுல குறை வச்சனா, பீரோ கட்டல குறை வச்சனா, எதுக்காக இவன் பொண்ணு வேணான்னு போறான்?
இல்ல இல்ல இல்ல. அதான் ஏண்டா?
இந்த எழுத்து வீட்டுக்காரன் வந்தான் பாரு, அவன் பண்ண வேலைதான் ஒண்ணு இல்லை அம்மா.
ஆமா. என்னடா பண்ணா?
உப்பு கல்லுக்கு புரோஜனம் இல்லாத கதைய மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட சொல்லிட்டான்.
அதான் என்னன்னு சொன்னான்.
சத்தியமா உப்பு கல்லுக்கு புரோஜனம் இல்லாத கதை
டேய், சொன்னாதான்டா தெரியும்.
நான் தான் சொல்றேன், உப்பு கல்லுக்கு புரோஜனம் இல்லைன்னு. என்ன
டேய், அது என்னதான்டா கதை?
என் குடும்ப கதைனா எல்லாம் வாயை திறக்கிறாங்க பாரு. உப்பு கல்லுக்கு புரோஜனம் இல்லாத கதைன்றனே அந்த கதையை நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ஆமா.
ஒண்ணு இல்லை அம்மா, என் தங்கச்சி ஒரு ஆறு மாசம் புழுத்தா சேகிறான்.
ஆ
இதுக்கு போ பொண்ணு, இதுக்கு போ பொண்ணு வேணான்னு போறானுங்கன்னா இருந்தாலும் இவனை நான் சும்மா விடுவேனே, பரியும் போட்டவன் தலையிலே தான் இவனை கட்டணும் அப்படின்னு வச்சிருந்த மூணு லிட்டர் சாராயம் ஸ்டாக்ல அப்படியே மூணு அண்ணன் குடையில கலந்தேன்.
இருந்தாலும் ஆ ம் ஆ கலந்த.
என் வீட்டு வாழை மரத்தில் தோட்டத்துல வச்சுட்டேன்.
ஆ
மாப்பிள்ளை வீட்டுக்காரர் நாட்டாம காலில் பூரா உயிரேன்.
ஆ
ஐயா நீங்க பொண்ணுக்கு நான் கட்ட தேவையில்ல, நான் செஞ்ச சாப்பாட்டை சாப்பிட்டு போயிடுங்க.
கட்ட தேவையில்ல, போயிடுங்க
அப்படி தோட்டத்து வரைக்கும் வந்து கையை அலம்பிட்டு அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு நீங்க போயிடுங்க, பொண்ணுங்க எல்லாம் கட்ட தேவையில்ல அப்படின்னு எல்லாரும் காலையும் உயிரேன்.
போயிடுங்க, வேணாம். ஆ
இந்த பெரிய நாட்டாமக்கார மனசு வச்சு ஏ அவன் பொண்ணு கட்ட வேணான்னு சொல்றான், அந்த செஞ்ச சாப்பாடு என்னதான் தோட்டத்துல வச்சுக்கிறான் அப்படின்னு போய் பார்த்தாரு.
ஆ போய் பாப்போமே. ஆ
ஒரு சொம்பு மொண்டு விட்டாரு பாரு உள்ள, கிரு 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 கிருன்னு ஏறுது.
ஆ ஏறுது.
ஏ முன்சாமி கன்சாமி சின்சாமி எல்லாம் வாங்கடா, பொண்ணுங்களுக்கு கட்ட தேவையில்ல, தோட்ட தோட்டம் போய் இப்படி வாங்கடா, சாப்பாடு சாப்பிட்டு வீட்டுக்கு போவோம் அப்படின்னு தோட்ட தோட்டம் நடந்து அப்படியே சாப்பாட்டை காலி பண்ணாங்க.
ஆ வேண்டாம். ஆ ஆ
மூணு அண்ணன் கூடயும் காலி ஆயிடுச்சு.
காலி ஆயிடுச்சு.
மாப்பிள்ளை வீட்டுக்காரன் பேசலாம் பாரு பஞ்சாயத்து அங்கே அந்த முத சாட்டார் பாரு நாட்டாமக்காரு, அவருக்கு கிரு கிரு கிருன்னு ஏறுது.
என்னன்னு? ஆ ஏறுது.
அப்படியே அதே பந்தல்ல பாய போட்டு அந்த மாப்பிள்ளைய கூப்பிடுறாரு.
ஆ
இதெல்லாம் ஒரு குற்றமா இது? ஒருத்தன் விட்டு பரியும் ஒருத்தன் விட்டு பொண்ணை பரியும் போட்டு விட்டு போலாமா?
ஆ
ஒரு சந்தைக்கு போறோம், ஒரு மாடு வாங்குறோம், கண்ணு பசுமா சேர்த்து ஓட்டணும் வரல.
ஆமா. அதுக்காக
சரி அப்படியே கண்ணு போட்ட மாடு கிடைக்கல, ஒரு ஒன்பது மாசத்து சென மாடா புடிச்சுன்னு வரல.
ஆ
அந்த மாதிரி ஒரு கதையா போகுது.
ஆ ஆ.
கட்டுறா தாலின்னு தாலி கட்டி வழி அனுப்பிச்சு விட்டு ஓடியாரேன்.
ஓ, அதான் காலதாமதம். சரி சரிடா.
இருந்தாலே அம்மா உங்க வீட்டுக்காரர் உன்னை அழைச்சிருக்கிறாரு அம்மா.
டேய் டேய், சாமிய காணண்டா.
அதேதான்
ஐசிருக்கிறாரா
மகாராஜா.
பாத்தியா என்ன
ஐயோ பாத்துட்டேன். என்னத்தை பார்த்தேன் அம்மா?
என் மனைவி பாத்தியா?
இல்ல அம்மா வந்துகிட்ட வா உக்காரு.
போடுகிறா
சுவாமி?
உங்க வீட்டுக்காரர் நீ பார்த்து கல்யாணம் பண்ணிக்கினே, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கின?
ரெண்டுமே தான்டா.
இல்ல அவர்கிட்ட எதை பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்கின?
அவருடைய அழகடா. ஆமா.
ஐயோ
ஏன்டா
மோசம் போயிட்டேன் அம்மா, நீ மோசம் போயிட்ட, மோசம் போயிட்டம்மா.
மோசம் போயிட்டுனா? சரி தெளிவா சொல்லுடா.
முகமா அது.
ஏன்டா
தயவு செஞ்சு யாருன்னா உத்தமநல்லூர்ல புது வீடு கட்டினீங்கன்னா என்கிட்ட பின்னாடி வந்து லிஸ்ட் கொடுத்துருங்க. ஏன்னா காலையில இந்த கொண்டலாங்குப்பம் கோபாலு, அதாவது அருட்பெருஞ்சோதியில இருந்துட்டு இப்ப ராகவேந்திராவில இருந்து அதுக்கப்புறம் இப்ப தனி கம்பெனி கட்டிக்கிறாரு. ஆனா கட்டின இதுக்கே முகம் பாரு. ஏன்னா காலையில பவுடர் துடைக்காத முன்னாடி யார் யாரெல்லாம் லிஸ்ட் கொடுத்தீங்களே, இவன் சூத்துல குச்சிய சொருவி அஞ்சஞ்சு நிமிஷம் அந்த வீட்டு முன்னாடி நிக்க வச்சா போதும், சிக்கு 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 சிக்குன்னு வேலையை அவன் அப்படியே இருப்பான்.
எங்க வீட்டுக்காரனா டிஸ்ட் போய் அப்படியாடா?
இப்படி வாடா, இப்படி வாயா. நான் என்ன கண்ணா பொம்மை கண்ணா பொம்மை தானே?
சுவாமி,
அன்பே
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாலோ தேவா, வைதேகி காத்திருந்தாலோ என் தேவா, வைதேகி காத்திருந்தாலோ. வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாலோ என் தேவா, வைதேகி காத்திருந்தாலோ என் தேவா, வைதேகி காத்திருந்தாலோ. மையிட்ட கண்ணோடு மான் விளையாட மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாலோ என் தேவா.
தேவர்கள் யாவரும் திருமண மேடை, தேவர்கள் யாவரும் திருமண மேடை அமைப்பதை பார்த்திருந்தாலோ என் தேவா. திருமால் பிரம்மன் சிவனெனுமோவர், திருமால் பிரம்மன் சிவனெனுமோவர் காவலில் நின்றிருந்தாலோ என் தேவா. வைதேகி காத்திருந்தாலோ என் தேவா, வைதேகி காத்திருந்தாலோ.
வைதேகி காத்திருந்தாலோ
உன் வண்ண மாலை ஸ்ரீராமன் கையில் மூவரும் கொண்டு தந்தாரோ அங்கே. பொங்கும் மகிழ்வோடு மங்கள நாளில், பொங்கும் மகிழ்வோடு மங்கள நாளில் மங்கையை வாழ்த்த வந்தாரோ அங்கே. சீருடன் வந்து சீருடன் வந்து சீதனம் தந்து சீதை வாழ்த்த வந்தாரோ அங்கே. வைதேகி காத்திருந்தாலோ தேவா, வைதேகி காத்திருந்தாலோ. சுவாமி, உங்கள் அன்பு மனைவி, ஆசை மனைவி, பண்பான மனைவி, பாசமுள்ள மனைவி மரகத மனைவி வாழ்த்துங்க சுவாமி.
ஆஹா ஆஹா கண்ணே என் மரகதமாலோ கண்ணே என் மரகதமாலோ. ஏன் சாமி இந்த தேவடியா முண்டை? ஏய் ஏய் துணிமதி கிட்ட தோத்துக்கோ, கம்முனு உட்காரு. ஏன் சாமின்னு சொல்றியே?
ஏன் சாமி?
ஏன் ஜாமி
சுவாமி
கை கூப்பிடுறேன். கை என் பாதமதை தான் பணிந்த,
அது வார்த்தைங்க.
என் பாதமதை தான் பணிந்த என் அன்புகிற மரகதமே, நீ இது போல வந்திருப்பாய்.
வாழ்ந்திருப்பாய் என் அசைவுள்ள மரகதமாலா,
என்னங்க?
என் பண்புள்ள மரகதமாலா. கண்ணே மரகதமாலா, என் பாதார விந்தத்தை நீ ஆதாரமாக சேவை செய்தபடினால் சேவித்தபடினால் என்றென்றும் பைபாஸ் ரோட்டிலே புளியமர தடியிலே நின்று கொண்டு போறவர லாரி டிரைவரை வழிமடக்கி எட்டு பிள்ளையை ஊருக்கு தெரியாமல் கலைத்து பத்து பிள்ளையை ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வளர்த்து ஒற்றை பிள்ளையை எனக்கே பெற்றெடுத்து என்றென்றும்
ஏய்,
போ வரா.
நீடோடி வாழ்ந்திருப்போய் எழுந்திரு.
என்னங்க இது?
போ வரா.
யாரு கூட வளைகிறா?
ஆ பத்துட்டு போ டைம் யோசியா.